மற்றவங்க போய் தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, வண்டியில தலைவர் இருக்கிறாரு, யாரா இருந்தா முறைக்கிறான். முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதினுங்கிறது தெரிஞ்ச அடி இல்லை. அவ்வளவு திமிராடா உனக்கு, அவ்வளவு ஆணமாட ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. நாலு தட்டு தட்டினாங்க, ஒன்னும் ஒழுங்கா அடிக்கல, நாலு தட்டு தட்டினாங்க.
முறைச்சதுக்கெல்லாம் அடிச்சோம்னு சொன்னால் ரோட்டில் போகிறவங்க எத்தனை பேர் அடிக்க முடியும்? அது தவறான முன்னுதாரணம். அரசியல் வளர்ச்சிக்கு அது பாதிப்பு ஏற்படும். நான் தம்பிக்கு சொல்கிறேன், திருமாவளவன் சொல்கிறேன், அது தவறு. முறைச்சு பார்த்தா அடித்தா அப்புறம் அடிச்சு சரின்னு சொன்னால் அப்புறம் எத்தனை பேரை நீங்கள் அடிக்க முடியும்? அது தவறு. அப்படி இருந்தால் அவர் யாரோ இயக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். செத்துருந்தா நாலு தெரிஞ்சு செத்துருந்தா இப்போ வேடிக்கை பார்த்த போலீஸ் அப்பவும் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க.
விழுந்துட்டான் அப்படின்னு சொல்றாரு.
செத்துருந்தா செத்து செய்த மேல வழக்கு இருக்காது, எவனையாவது ரெண்டு பேரும் பிடிச்சி கேஸ் போட்டிருப்பாங்க. இந்த சம்பவம் நடந்த நேரத்தில் காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? ஏசி இருக்காங்க, ரெண்டு ஏசின்னு இருக்காங்க, ரெண்டு இன்ஸ்பெக்டர் வந்திருக்காங்க, எஸ்ஏ வந்திருக்காங்க, கான்ஸ்டபிள்ஸ் வந்திருக்காங்க. இவ்வளவு பேரையும் மீறி ஒரு குரூப் போய் அவனை விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் ஒருத்தனை அடிக்கிறாங்க, அத்தனை பேரும் அடிக்கிறாங்கன்னு சொன்னா இதை காவல்துறை ஏன் வேடிக்கை பார்த்தது? திட்டமிட்டு அவனை அடிக்க சொன்னார்களா? என்னுடைய கேள்வி அது. அப்ப திட்டமிட்டு தான் இதை பிரச்சனையை கிளப்பியிருக்காங்க. அவர் பேசின ஸ்பீச் எல்லாமே கேளுங்க, அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும். ஒண்ணு BJP பாரு, இல்ல சங்கியும் பாரு, இல்ல இவங்க தான் காரணம். தும்முனாலும் BJP, எழுந்திருந்தாலும் BJP, எங்க கொலை சம்பவம் நடந்தாலும் இதுக்கு காரணம் பின்னால Annamalai, இதுக்கு காரணம் BJP இல்ல ஆர்எஸ்எஸ். இதை தவிர அவருக்கு வேற ஏதாவது சொல்ல தெரியுதா? புதுசா ஏதாவது சொல்ல சொல்ல.